ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆல்ஃபா நியூமரிக் சீரியஸில் ரீசனிங் சம் ஒன்று பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஷினை பார்த்துடலாம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஆல்ஃபா எண்ணெழுத்து தொடரின் அடுத்து வரும் உறுப்பை காண்க அப்படிங்க. அதாவது நெக்ஸ்ட் என்ன உறுப்பு வரும் அப்படின்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி ரீசனிங் சம்ஸ்னாலே மேக்ஸிமம் இந்த எண்கள் தொடர் வரும், ஆல்ஃபபெட்டிக் தொடர்ஸ் வரும். நீங்கள் ஆல்ஃபபெட்டிக் தொடர்ஸ் வந்ததுன்னா A B C D E F G H I J K L M இந்த மாதிரிக்கு 1 2 3 13 வரைக்கும் அப்படியே ரிவர்ஸில் எழுதுங்க. என் ஃபஸ்ட்டு 13 எழுத்து எழுதிங்க, அடுத்த 13 வருஷத்தில் ரிவர்ஸில் எழுதிங்க. இந்த மாதிரி நீங்கள் எழுதும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் கண்டுபிடிக்கும் போது. ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு இதில் பார்ப்போம். இசட்லேருந்து எக்ஸ் போயிருக்காங்க. ஓகேங்களா? எக்ஸ்லேருந்து வி போயிருக்கு, விலேருந்து டி போயிருக்கு. அதாவது -2 2வாக போயிருக்காங்க. இசட்லேருந்து எக்ஸ் போயிருக்காங்கன்னா எக்ஸ்லேருந்து இசட் வரத்துக்கு என்ன ஆகும்? எக்ஸ் ஒய் இசட். ஓகேங்களா? அப்போ -2 போயிருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி தான் விலேருந்து எக்ஸுக்கும் போயிருக்காங்க. அப்போது -2 2வாக போயிட்டே இருக்கும்போது அப்போது எதுலேருந்து நம்மளுக்கு பி வரும்? -2 பண்ணால் அப்போது என்ஓபி. ஓகேங்களா? அப்போ என்லேருந்து ஓ கட் பண்ணிவிட்டு பியில் போயிருக்காங்க. அப்போ இதுக்கு என்னு தான் வரும். ஃபஸ்ட்டு லெட்டர் கண்டுபிடிச்சிட்டோம். ஓகேங்களா? அடுத்தது ஃபஸ்ட்டு சீரியஸில் இசட்லேருந்து எக்ஸு வந்து மைனஸில் போச்சு. இப்போது லாஸ்ட்டு இது பாருங்கள், ஏ டு டியில் போயிருக்கு, ஏபிசிடி ப்ளஸில் போயிருக்கு. அப்போ +3. ஓகேங்களா? ஏடி அப்புறம் இஎஃப்ஜி அப்புறம் ஹெச்ஐஜே +3 அப்புறம் ஜேகேஎல்எம் அதுக்கப்புறம் என்ஓபி அப்புறம் கியூஆர்எஸ். அப்போ மூணாவது எழுத்து என்ன வரும்? எஸ்ன்னு வரும். ஓகேங்களா? இதை கண்டுபிடிச்சிட்டோம். நீங்கள் மேக்ஸிமம் இதை ஃபஸ்ட்டும் லாஸ்ட்டும் கண்டுபிடிச்சினாலே உங்களுக்கு ஆப்ஷனில் பாருங்கள், இப்போ ஏல மட்டும்தான் என்னும் எஸ் இருக்குது, மற்றதில் பி ஆப்ஷனில் என் மட்டும்தான் இருக்குது, எஸ் வராது. அப்போ நம்மளுக்கே தெரியும். சி ஆப்ஷனில் கண்டிப்பாக டி வராது, ஃபஸ்ட்டில் என் தான் வரும், டியும் வராது, டி தான் போட்டிருக்காங்க. அப்போது நம்மளுக்கு பியும் தப்பு, டியும் தப்பு, சியும் தப்பு. அப்போ பேலன்ஸ் ஆன்சர் என்ன? ஏ மட்டும்தான். நம்ம ஏவை அப்படியே டேரெக்ட் ஆன்சர் போடலாம். இன்கேஸ் உங்களுக்கு இந்த நம்பர் சீரியஸ் எப்படி வருதுன்னு தெரியணும்னா இது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் கொடுத்துருக்காங்க, நம்மளுக்கு டக்குன்னு இது பண்ண முடியாது. இப்போ ஃபஸ்ட்டு டேர்மில் என்ன இருக்குது? 1 இருக்குது. ரெண்டாவது டேர்ம் எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு டேர்ம் கூட 1 × 1 + 2, அதாவது ஒன்றால் பெருக்கி ஒன்னாலேயே கூட்டியிருக்காங்க. 1 × 1 வந்து 1 + 1னா 2 வரும். ஓகேங்களா? அதை போட்டிருக்காங்க. அடுத்தது மூணாவது டேர்ம் எப்படி வந்திருக்கு? ரெண்டாவது டேர்மில் என்ன வந்திருக்கோ அதை அப்படியே 2 × ரெண்டால் பெருக்கி மறுபடியும் ரெண்டாலேயே கூட்டியிருக்காங்க. ஓகேங்களா? 2 × 2 4 + 2னா 6. அடுத்தது இந்த 21 எப்படி வந்திருக்கு? அதுக்கு முன்னாடி என்ன டேர்ம் வந்து 6 வந்திருக்கா? அது வந்து மூணாவது டேர்ம். மூணால் பெருக்கி மூணாலேயே கூட்டியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போது 3 6 18 + 3னா 21. அதே மாதிரி நீங்கள் கூட்டிக்கிட்டே வந்தீங்கன்னா கடைசி டேர்ம் இந்த நாலாவது, அதாவது 445 கரெக்டுங்களா? இது என்ன இருக்கும்? அஞ்சால் பெருக்கி மூணா, இது ஒரு நாலாவது டேர்ம் வந்திருக்கு. இது அஞ்சால் பெருக்கி அஞ்சால் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு 2676ன்ற வேல்யூ வந்துடும். ஓகேங்களா? இவ்வளோ தான் ஆன்சர். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் என்ன ஆன்சர்னு கண்டுபிடிச்சிட்டிங்கனாலே ஆன்சரை போட்டுருங்க. இந்த டேர்ம்லாம் எப்படி வருதுன்ட்டு நீங்கள் எக்ஸாம் ஹாலில் வந்து ரொம்ப குழப்பிட்டு இருக்காங்க. ஆனால் ப்ராக்டிஸ் பண்ணும்போது இந்த டேர்மில் இந்த மாதிரி சீரீஸையும் வருது அப்படின்றத கற்று வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு எக்ஸாம் ஹாலில் நம்மளுக்கு சடனாக இந்த மாதிரி தோணாது. நீங்கள் ப்ராக்டிஸ்னால் மட்டும்தான் மேக்ஸு ஈஸியாக இருக்கும். தினமும் மினிமம் ஒரு 1 ஹவர் உட்காந்து 2 ஹவர்ஸ் உட்காந்து மேக்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நமக்கு மேக்ஸில் எவ்வளோ கற்றுக்கிட்டாலும் கற்றுக்கிட்டே இருக்கலாம், போட்டுக்கிட்டே இருந்தால் தான் மேக்ஸ் வரும். ஓகேங்களா? Thank you. உங்களுக்கு எதனா டவுட்ஸ்னால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் இன்னமும் நிறைய கொஷின்ஸ் போடுறேன். Okay, thank you.